இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது துலாம் ராசிக்கு. துலாம் ராசிக்கு இப்போ மாற்றங்கள் எப்படி இருக்கு, கிரகங்கள் உங்களுக்கு என்ன பலனை கொடுத்து வாழ்வாதாரத்தை மாத்துதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பல கஷ்டங்களையும் பல தடைகளையும் தாண்டி தாங்க ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறது காரணம் கூட அதான். முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க, அதில் உங்களுக்கு எந்த விதத்திலும் மாற்றங்கள் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருக்கும், மன சங்கடமாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ கிரக பலன்கள் எப்படி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதிலிருந்து உங்கள் வாழ்வாதாரத்தை நீங்கள் எப்படி மாற்றி அமைச்சுக்கணுங்கிறதுல தெளிவாக, விளக்கமாக, எளிமையாக இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலனை தராருங்க.
நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்களிலிருந்து பெறப்படக்கூடிய அனைத்துமே வெற்றியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் வேலை சுமை இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லை உடல்நிலையில் ஏதோ திடீர் திடீர்னு ஏதோ உடம்பு சரியில்லாத மாதிரி, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்க மாதிரி, மனசோர்வு இதெல்லாம் இருக்க மாதிரியாக இருக்கும். எதுவுமே நமக்கு வந்து சாதகமாக தான் இருக்குன்னு நீங்கள் நம்பினா மட்டும்தாங்க உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உடல் ஆரோக்கியத்தை முதல்ல கொடுக்குறார். இது நாள் வரையிலும் உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, ரொம்ப பெரிய பிரச்சனையில இருந்தவங்க கூட மீண்டு வருவது, இல்லை மருத்துவ செலவு குறைவது, அதிகமாக ஹாஸ்பிட்டலுக்கே போனவங்க இப்போ வீட்டில் இருந்து கொஞ்சம் மெதுவாக உடல்நிலை சரியாவது, அதை போல அமைப்பெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறார். அதே போல் அந்த உங்களுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் செல்வாக்கு உயரக்கூடிய தருணம் இருக்கு. செல்வாக்கு உயரும், கஷ்டம் நீங்கிடும், நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பல மடங்கு நல்ல ஒரு மாற்றம் தாங்க. கடந்த காலத்தை காட்டிலும் இப்போ உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குதுங்க. கடந்த காலங்களில் கொஞ்சம் கசப்பு இருந்திருக்கலாம், முன்ன பின்ன இருந்திருக்கலாம், சில விஷயங்கள் உங்களுக்கு நிறைய சோதனைகளை கொடுத்துருக்கலாம், நிறைய இழப்புகளை பார்த்துருப்பீங்க, பொருள் விரயத்தை பார்த்துருப்பீங்க, சிலருக்கு தேவையில்லாத மன அழுத்தம், மனக்கசப்பு எல்லாம் வந்திருக்கும், அவமானங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே மெதுவாக வந்து வெளியே வந்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? இதுக்கு மேலே உங்களுக்கு மாற்றம் வேற மாதிரி இருக்குதுங்க. நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. சூரியனும் உங்களுக்கு பக்கபலமா இருக்காருங்க. தன்னம்பிக்கையே கொடுக்குறார், தைரியத்தை கொடுக்குறார். வாழ்க்கையில இது நாள் வரையிலும் பட்ட பாடுகளுக்கு சூரியனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றது ஒரு சாதகமான அமைப்புங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தருது. தோல்விகள் இல்லாமல் ஓரளவுக்கு உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுதுங்க. தோல்வியெல்லாம் இல்லை, இந்த தோல்வினால நிறைய இடத்துல லாசுங்க அப்படிங்கிற பிரச்சனைலாம் ஏற்படாத அளவுக்கு பார்த்துக்கிறாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. உறவுகளோ நட்புகளோ ஏதோ ஒன்று உங்களுக்கு இது நாள் வரைக்கும் பிரச்சனை கொடுத்தவங்க கூட இப்போ அவங்க உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். யாருன்னே தெரியலங்க, ஆனால் எனக்கு வந்து நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு, எது செய்தாலும் பலிக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குடைய சாதனை எதுவுமே சோதனையாகவே போயிருக்கும். நீங்கள் சாதாரணமாக சில விஷயங்களை வெளியே சொன்னது கூட இன்றைக்கி அது உங்களுக்கு செய்ய விடாமல் தடங்களாகவே இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ அதெல்லாம் விலகிடும். இனிமேல் யாராலையும் போட்டி ஏற்படாது, பொறாமை ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு பாதிப்பை தராது. அதுதான் உண்மை. இது வரைக்கும் நிறைய போட்டி பொறாமையிலே நிறைய தொழில் போட்டி இருக்கும், தொழிலில் சோதனை, குடும்பத்தில் சோதனை, உறவுகளால் பெரிய பிரச்சனை. கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் உடனே அவங்கள ஏற்றுக்கிறதுக்கு மனசு வராமல் உங்களை பாடாப்படுத்தியிருப்பாங்க. ஏதாவது தேவையில்லாமல் சொல்லி உங்கள் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விலகக்கூடிய தருணம். மனதளவில் இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி மனசுக்கு ஒரு தெம்பு தைரியத்தை கொடுக்குறார்.
எது செய்தாலும் உங்களுக்கு நிறைவான அமைப்பு. தலைமை பொறுப்பு வகிக்கிறது இல்லை பல பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொறுப்பு உங்களை தேடி வரும். அப்போ வரும்பொழுது அதற்கு தகுதியாக நீங்கள் செயல்படக்கூடிய தருணம் இந்த தருணம் தாங்க. உங்களுக்கு எவ்வளோ திறமை இருக்குது, எவ்வளோ தகுதி இருக்குன்னு இப்போ நீங்கள் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தருணமாக இருக்குது. உங்கள் அமைப்பு நல்ல அமைப்பில் சூரியன் கொடுப்பது ஒரு மாற்றத்திற்குரிய காலம்தாங்க. இது நாள் வரையிலும் பட்ட பாடுகளுக்கு இதை ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பாகத்தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு. புதன் பகவான் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நிறைய முடிவுகள் தீர்க்கமாக எடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாரு. பதட்டம், டென்ஷன் இதையெல்லாம் குறைக்கிறார். எதை செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற நிதானம் இல்லாமல் இருந்த உங்களுக்கு நிறைய நிதானத்தை கொடுக்குறாரு. திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துறார். புதன் பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் திட்டமிடல்கள் தெளிவாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. அதே போல முதலீடுகளில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் நீங்கிடும். எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு சரியா இல்லைங்க, ஏதோ பண்ணிட்டேன், இப்போ வரைக்கும் எனக்கு ஒன்றும் இல்லாமல் இருக்குது, கஷ்டமா இருக்குன்றவங்களுக்கு உங்களுக்குரிய பலனாக இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் வந்து சரியாக அமையக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. எல்லாமே சரிதாங்க. திட்டமிடல் தெளிவாக இருந்தால் இப்பொழுது உங்களுக்கு மாற்றங்கள் நிச்சயமா இருக்குங்க. மனதளவில் இருந்து வந்த ஒரு பயம் கூட இப்போ நீங்கிடும். நிறைய ஆலோசனை பண்ணுவீங்க. புத்திசாலித்தனமாக அறிவு சம்பந்தமாக நீங்கள் நிறைய யோசிக்கும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தரும். அதே போல் சொத்து பிரச்சனை, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா கூட அதை பேசி சமரசம் செய்யக்கூடிய தருணம் இந்த தருணம். பேசியே சமாதானப்படுத்திடலாம். துலாத்துக்கு அப்படி ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. ரொம்ப ஹெவியாக பிரச்சனை இருக்குதுங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்க மாதிரி இருக்குங்க, நிம்மதியே இல்லைன்றவங்க கூட கொஞ்சம் சமாதானமாக பேசி சரி பண்ணிக்கலாம். கணவன் மனைவி கூட இப்போ ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டில் போகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். புரிதல் இருக்கும். புரிந்து அந்த இடத்தில் நடக்கக்கூடிய தருணமாக இப்போ இருக்குதுங்க. செவ்வாய் ஒரு நிதானம் இல்லாத அமைப்பில் இருக்காருங்க. செவ்வாய் தான் கொஞ்சம் சரியில்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னா பேசும்பொழுது மிக மிக கவனமாக பேசணுங்க. அதுவும் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் நிச்சயமாக பேசும்பொழுது கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக அமைதியாக பேசணும். டக்குன்னு வார்த்தைகளை விடக்கூடாது. துணையாக இருக்கக்கூடியவர்களின் குறைகளையே கண்டுபிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய நிலைமை என்ன, நீங்கள் யாருங்கிற இடத்த பார்த்தீங்கன்னா எதிர்க்க இருக்கிறவங்க உங்களுக்கு தப்பே தெரியாதுங்க. அதனால முடிந்த வரையிலும் இந்த கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, தேவையில்லாத குறை பேசுறது, மற்றவங்க விஷயத்துல தலையிடுறது, இது எல்லாத்தையுமே நிறுத்திக்கணும். இப்போ அதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தான் பாதகம். காலத்துக்கும் உங்களை சொல்லி காட்டுற மாதிரி அமைப்பெல்லாம் ஏற்பட்டுடும். அமைதி ரொம்ப முக்கியம். அதே போல் சொத்து பிரச்சனை இருக்குது, அதாவது பூர்வீக சொத்துல பிரச்சனைன்னா இப்போ அது சரியாகுமான்னு யோசிக்காதீங்க. இப்போ நீங்கள் போய் பேச்சுவார்த்தையை நடத்தாதீங்க.
மற்ற ஏதாவது சொ நீங்கள் சொந்தமாக வாங்கக்கூடிய சொத்துல ஏதாவது பிரச்சனைனா தாராளமாக போய் பேசுங்க. அந்த பேச்சுவார்த்தை நல்ல முடிவுக்கு வரும். ஆனால் இந்த பணம் வந்து பண விஷயமா இருந்தாலும் சரி, பூர்வீக சொத்து விஷயமா இருந்தாலும் சரிங்க, நீங்கள் போய் பேசுகிறத இப்போ கொஞ்ச நாளைக்கு நிறுத்திக்கிறது நல்லது. பேசினாலும் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்காது. இதனால் மனசுக்குள்ளே எல்லாரும் உங்கள் பேரில் வன்மம் வைக்கிற மாதிரி ஆகிடும். கொஞ்சம் கோவப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்புறம் தொட்டதெல்லாம் பிரச்சனையாகவே முடிகிற மாதிரி இருக்கும். தொடர்ந்து பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். கொஞ்சம் கவனத்தோடு இருங்க, அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சனி பகவானை பொறுத்தவரையில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. நீங்கள் தைரியமாக ஆன்மீக வழிபாடு செய்வது சிறப்புங்க. நமக்கு வந்து இறைவனை தவிர வேற எதுவுமே இல்லைன்னு நினச்சிங்கன்னா இறை வழிபாடு உங்களை நல்ல ஒரு முறைக்கு கொண்டாந்துரும். இறைவன் அருளால் எந்த கிரகமுமே எதுவுமே பண்ணாதுங்க. தொடர்ந்து கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு உங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து வேலைகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கான பலன் நல்ல பலனாக இருக்கும். எந்த காலம் எப்படி இருந்தாலும் இதுதாங்க சாத்தியம். இப்போ ஆன்மீகத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. அதே போல தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீருதுங்க. மன அழுத்தம் இருந்தவங்க கூட இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விடைபெறக்கூடிய தருணமாக இருக்கும். மன அழுத்தமாக இருக்குதுன்றவங்க, இல்லை டென்ஷனாக இருந்தது, மன சோர்வாக இருந்தது, இதெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய தருணம். பேசுவீங்க அதிகமாக, எல்லாருக்கிட்டையும் பேசி பாருங்க, ஓரளவுக்கு மாற்றம் தெரியும். பேசுறதுனா வீட்டில் இருக்கிற ரகசியங்களோ வீட்டு பிரச்சனையோ பேசக்கூடாது. சாதாரணமாக இயல்பாக பேசணும். பேசுறதுக்கு எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அவங்கவுங்க வீட்டை பற்றி பேசுகிறதான் விஷயம் கிடையாது. சாதாரணமாக மற்றவங்கள பற்றி கூட பேசி பாருங்க, ஒரு மாறுதல் கிடைக்கும். நிறைய பேசணும். ஏன்னா மன அழுத்தம்லாம் அப்போ தான் குறையக்கூடிய தருணமாக இருக்குது. பிரச்சனைகள் கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த உறவுகளால் படாத பாடுபட்டவங்க துலாம் ராசியாக தான் இருக்கும் இப்போதைக்கு. அதனால உறவுகள் எப்படிப்பட்டவர்கள்னு உங்களுக்கு இப்போ எல்லாமே தெரிஞ்சிருக்கும், புரிதல் இருக்கும். அதனால் அதற்கு தகுந்தாற் போல உறவுகளுடன் பழகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. சில டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. எல்லாத்தையும் தூக்கி தலை மேலேயும் வச்சுக்க வேணாம், தூக்கி கீழேயும் போட வேணாம். நீ அங்கே இரு, நான் இங்கே இருக்கேன், நல்லா இருக்கியா, நல்லா இரு, அந்த இடத்தோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு இந்த பிரச்சனையே வராதுங்க. இதுதான் உண்மை. நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. நம்ம ஒரு ஆர்வ கோளாறுல என்ன பண்ணிடுவாங்க, அவங்கள ரொம்ப உள்ள இன்வால்வ் பண்ணுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் அவங்க கிட்ட சொல்லுவாங்க, எல்லா விஷயத்துக்கும் சஜஷன் கேட்பாங்க. இதுவே அவங்களுக்கு இவங்களுக்கு ஆபத்தா போயிடும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவும் ஈடுபடாதீங்க. சில நேரங்களில் அதுவும் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்திடும். நல்லா இருன்னு இன்னைக்கு யாரும் சொல்றதுக்கு ரெடியா இல்லாத பட்சத்துக்கு நாம ஏங்க தேவையில்லாம அவங்க கிட்ட பேசணுன்ற எண்ணம் ஏற்படுத்திக்கணும். அதே போல பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. இந்த காலம் வந்து கொஞ்சம் திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறார். மன மகிழ்ச்சி ஏற்படுத்துறாரு.
நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. இப்போ உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட் பண்ணுறது தான் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கஷ்டங்களுக்கு கூட கண்காணாமல் போயிடுற மாதிரி இருக்கும். மனசுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். நிறைய விஷயங்களை இப்போ நீங்கள் கலந்து ஆலோசனை பண்ணக்கூடிய தருணங்களாக இருக்கிறதுனால நிறைய ஆலோசனை வரும். நிறைய எல்லாமே யோசிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எந்த காரியங்கள்லாம் பாதியில் தடைப்பட்டுச்சோ அதெல்லாம் திருப்பி எடுத்து முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படுதுங்க. திருமண யோகத்தையும் கொடுக்குறாரு. புதிய உறவுகள் உங்களுடன் உறவாடக்கூடிய தருணமாகவும் இருக்குதுங்க. புதிய உறவுகள் அப்புறம் எப்படி வருவாங்கன்னா திருமணம் அதெல்லாம் புதுசாக வரும். சொந்தம் எல்லாம் புதுசாக தேடி வர்றது அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம் தாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குன்னா அதற்கு தகுந்தாற் போல் நீங்களும் இருக்கணும். சும்மா பழைய கதையை பேசிக்கிட்டு பழச டென்ஷன் ஆக்கிட்டு பழசை பற்றியே யோசிச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோன்ற குழப்பத்திலேயே இருக்காதீங்க. எல்லாம் இறைவன் இருக்கிறான்னு சொல்லிட்டு வேலையை பாருங்க. அடுத்த கட்ட நகர்வு எப்படி, உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பலன் இருக்குதுங்க. ராகுவும் கேதுவும் ஓரளவுக்கு நல்ல பலனை தராங்க. ராகு பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கொடுக்குறாரு. ஸோ ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அதில் இருந்து உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. பொருளாதார மாற்றம் இருக்குதுங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. கவனமாக கண்ணும் கருத்துமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வழிமுறைகள் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்கும். ராகு அப்படி தான் பண்ணுவார். நிறைய இதை செய்யணும் அதை செய்யணும் அதை பண்ணுமா இதை பண்ணுமான்ற மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். பொருளாதார மாற்றம் இருக்குது, பொருள் வளர்ச்சி இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, சொத்து சேர்க்கை இருக்குது. அதே போல் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய தருணங்களாகவும் இருக்குது. மாற்றங்கள் நிறைய இருக்குதுங்க. அதனால் நீங்கள் உங்களை கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா கேதுவும் நல்ல ஒரு அமைப்பில் தாங்க இருக்கார். கேது பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். விருப்பங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய தருணமாக இருக்குதுங்க. ஆனால் என்ன எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் பாதி சக்ஸஸ் ஆகிட்டு பாதி தோல்வி அடைஞ்சாலும் அது முழு வெற்றிக்கு அறிகுறி கிடையாது இல்லையா? ரொம்ப கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருக்கும் பொழுது முழுமையான பலனை அடையலாம். தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா நல்லது நடக்கும். உடல் ரீதியான பிரச்சனைலாம் தீர்ந்துடுது. உடல்ல அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் சின்ன சின்னதாக அப்படி வரும். அடுத்த நான் ஒரு மணி நேரத்துக்கு சரியாக போகக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. கவலை இல்லாமல் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் போதுங்க. மனநிலையெல்லாம் நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. இறைவனோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால இந்த காலகட்டம் அற்புதத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தாங்க இருக்குது.